உங்க GasStove புதிதில் வாங்கியது போல இப்ப எரியலையா? மிகவும் மெதுவா எரியுதா? வேலையெல்லாம் பார்க்க தேவையில்லை, தேங்காய் நார் போதும். உங்கள் வீட்டில் GasStove burner மெதுவாக எரிகிறதா? ரிப்பேர் செய்ய ஒரு நபரை அழைக்க வேண்டுமென்றால் குறைந்தது 200 ரூபாய் செலவு. ஆனால் தற்போது வீட்டிலேயே இந்த பிரச்சனையை எளிதாக சரி செய்யும் வழியை ஃபாத்தூஸ் சமையல் என்ற யூடியூப் சேனல் மூலம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக பர்னர் வால்வில் தூசி அல்லது சிறு கற்கள் அடைத்து சுத்தமாக எரியாமல் இருக்கும். இதை சுத்தம் செய்ய ஒரு தேங்காய் நார் எடுத்து அதன் இழையை பிச்சு எடுத்துக்கொள்ளவும். மெதுவாக எரியாத பர்னரை எடுத்து வால்வில் அந்த நார் இழையை நுழைத்து சுற்றி சுத்தம் செய்யுங்கள். பிறகு பர்னரை திரும்ப பொருத்தி ஸ்டவ் ஆன் செய்தால் திகு திகுன்னு எரியும். பர்னர் வால்வில் காற்று ஊதி தூசியை நீக்கலாம். காற்று பம்ப் அல்லது கம்ப்ரசர் இருந்தால் அதனாலேயே பர்னரில் அடைந்துள்ள தூசியை அகற்றிவிடலாம். இப்படி செய்தால் பர்னர் திறம்பட வேலை செய்யும். GasStove அடைப்பு ஏற்படாமல் நீங்களே தடுக்கலாம். GasStove பயன்படுத்திய பிறகு பர்னரை மெதுவாக கழுவி துடைத்து வைக்கவும். வாரம் ஒரு முறை பர்னரை எடுத்து வால்வை சுத்தமாக தூசி அகற்றவும். பர்னரின் துளைகள் மூடாமல் இருக்க கவர் வைத்து சமைக்கவும். சமையல் செய்யும் பொழுது சாதம் அல்லது பால் கொதிக்கும் போது பாய்ந்து பர்னரில் விழும் உணவுப் பொருட்களை உடனே துடைத்து சுத்தம் செய்யவும். இந்த எளிய பராமரிப்பு முறைகளை நீங்கள் வீட்டிலேயே செய்து பார்த்தால் GasStove எப்போதும் திகுதிகுன்னு எரியும்.
பொதுவாக நம்ம அடுப்பில் வந்து ரொம்ப வந்து ஃப்ளேம் கம்மியாக எரியும் போது அதுக்காக வந்து நிறைய விலை கொடுத்து வந்து அதை சரி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக கொஞ்சம் கூட எதுவுமே செலவு பண்ணாமல் எப்படி வந்து நம்ம பர்னர்ஸ், அதாவது கேஸில் எரியக்கூடிய அந்த ஃப்ளேமை வந்து சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து காமிச்சிருக்கிற அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் பர்னர், அதாவது ரைட் சைட் கார்னரில் லாஸ்ட் பர்னர் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சாலும் பாருங்கள் ரொம்ப கம்மியாகவே எரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா தூசி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதை திரும்பி ரிப்பேர் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக மினிமம் ஒரு 200லேருந்து அதுக்கு மேலேயே செலவாகும். ஸோ இது ரெண்டும் மாதிரியே இதையும் வந்து எப்படி எரிய வைக்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம ரிப்பேர் பண்ணுறதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஹேண்டில்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். ஹேண்டில்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமா இது மேலே இருக்கக்கூடிய 3 பர்னர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ பர்னர்ஸையும் எடுத்துக்கோங்க. நீங்கள் எரிய வச்சுட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு துணி வச்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்ககிட்ட இந்த மாதிரி வந்து தேங்காய் சிரட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயும் இது இருக்கும். ஸோ அது தூக்கி எறியக்கூடிய பொருள் தான். இந்த சிரட்டையில் நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இந்த மாதிரியான தேங்காய் நார் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும், பட் அதே நேரத்தில் ஸ்டிஃபாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த ஹோல்குள்ளே விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி நீங்கள் ஸ்டவ் பின்னோ அல்லது எந்த ஒரு பின்னை ஊசியோ எடுத்தால் கூட இந்த அளவுக்கு நல்லா ஸ்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி உள்ளேயும் போகாது. இப்போ அப்படியே வந்து இதை வந்து திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம வந்து எந்த அடுப்பு சரி பண்ண போகிறோமோ, அதாவது எந்த பர்னரோட இது வால்வு வந்து சரி பண்ண போகிறோமோ அந்த வால்வை எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கலாம். எடுக்க முடியாத நீங்கள் அப்படியே கூட வந்து செய்யலாம். இதோட கார்னரில் வந்து லைட்டாக தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஹோல் ஒன்று இருக்கும். அந்த ஹோலில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டஸ்ட்டு வந்து ஒட்டியிருந்துருக்கும். ஸோ அந்த டஸ்ட்னால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வந்து ஃப்ளேம் வந்து அதிகமாக எரியாமல் இருக்கிறது.
இப்போ இந்த ஸ்டிஃபான நார் மூலமாக நம்ம எந்த அளவுக்கு வந்து அதை உள்ளே இறக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உள்ளே இறக்கிக்கலாம். ஸோ அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு கிளியர் ஆகிடும். சப்போஸ் உங்களால் இந்த வால்வை எடுக்க முடியும்னா ஈஸியாகவே சில இதில் வந்துடும், சில இதில் வந்து டைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஈஸியாக எடுக்க முடியக்கூடிய வால்வாக இருந்ததுன்னா எடுத்துட்டு நீங்கள் நீட்டாக வந்து எடுத்த இந்த தேங்காய் நாரை வந்து உள்ளே விட்டுறலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். நீங்கள் மற்ற எதுவுமே வந்து போடுறதை விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா 1 இன்ச் அளவுக்கு உள்ளே போகும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே டஸ்ட் எதுவும் அடையாமல் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஃப்ளேமும் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கும். ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்டெப் தான். இந்த மாதிரி காற்றடிக்கிற பம்ப் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி. இது நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. பட் இந்த மாதிரி செஞ்சால் அந்த மாதிரி தூசி ரொம்ப சீக்கிரத்தில் அடையவே அடையாது. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த வால்வில் இருக்கக்கூடிய ஹேண்டு, அந்த மெயின் ஹேண்டை மட்டும் எடுத்துடலாம். இந்த டியூப் மட்டும் தான் நமக்கு தேவை. ஸோ எப்போவும் வந்து நம்ம வந்து காற்றை வந்து பம்ப் பண்ணி அடிக்கிற மாதிரி அந்த ஓட்டைக்கு கிட்ட வந்து அந்த டியூப்பை வச்சுட்டு நம்ம வந்து ஏர் பம்பில் வந்து நம்ம புஷ் பண்ண போகிறோம். ஸோ அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று வழியாக வந்து உள்ளே ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் அது கிளியர் ஆகிக்கும். இப்போ நம்ம வால்வு வந்து எப்போவும் வந்து எப்படி மாட்டுவோமோ அதே மாதிரி மாட்டிட்டு டைட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ஹோலாக வந்து வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம பர்னரையும் அது மேலே இருக்கக்கூடிய ஹேண்டில்ஸையும் மாட்டிடலாம். மாட்டிட்டு இப்போ நம்ம வந்து பற்ற வச்சு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ரெண்டு பர்னர்ஸும் வந்து நல்லாவே எரிஞ்சிச்சு. ஸோ லாஸ்ட் சைடு வந்து ரைட் கார்னரில் இருக்கிறது ஹை ஃப்ளேமில் வச்சா கூட ரொம்ப கம்மியாக எரிஞ்சிச்சு. ஸோ நம்ம அதுக்காக தான் வந்து ரிப்பேரே பண்ணோம். ஸோ வந்து இப்போ வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். எவ்வளோ முன்னாடி வந்து ஸ்லோவாக எரிஞ்சிச்சு, இப்போ எந்த அளவுக்கு நல்லா ஹையாக எரியுது பாருங்கள். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். லாஸ்ட் கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கும் போது கூட இந்த லாஸ்ட் அடுப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாகவே எரிச்சிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் வந்து இப்போ வந்து சரி பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக எரியுதுன்னு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.